Welcome to studio news தரக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கேபி முனுசாமி மேலே பார்த்தீங்கன்னா அவரோட சொந்த தொகுதியில் கிருஷ்ணகிரி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பட் வந்து எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் அவர் துணை பொதுச்செயலாளர் இருக்காரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணிக்கு வரதுக்கு முன்னாடி ஓபிஎஸ் இருந்தார். ஓபிஎஸ் முன்னாடி அம்மாவால் ஒதுக்க வச்சுப்பட்டிருந்தாரு. ஸோ அட்ரஸ் இல்லாமல் இருந்தவருக்கு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் பார்த்தீங்கன்னா தர்ம யுத்தம் அப்புறம் சேர்த்துக்கிட்டு இணைச்சிக்கிட்டு அட்ரஸ் கொடுத்தாரு. அப்புறம் இரு அணிகளும் இணைஞ்சோட பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா சீட் வாங்கினார் ஓபிஎஸ் வச்சு. அப்புறம் ராஜ்யசபா சீட்டுக்கு அப்புறம் 2020 சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ ஜெயிச்சோன்னா ராஜ்யசபாவை வந்து ராஜினாமா பண்ணிட்டு இப்போ எம்எல்ஏவாக இருக்கார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொதல் சசிகலாவை வந்து காலி பண்ணுறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டிருக்காரு முனுசாமி. அதுக்கப்புறம் ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா சசிகலா கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருந்தாங்க. சசிகலா திருப்பி இணைஞ்சோன்னே முனுசாமி மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டு, கமிஷன் முனுசாமின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 30% கமிஷன் கேட்குறாரு, ஸோ எல்லா டெண்டருக்கும் அப்படின்ற மாதிரி காது போக அமைச்சர் வந்து தூக்கிட்டாங்க. மொதல் ஜெயலலிதாக்கு சசிகலாவுக்கு துரோகம் பண்ணியிருக்காரு. அப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அணில இருந்தாலுமே ஓபிஎஸ் தர்மயுத்த அப்போ இணைஞ்சு அவரையும் இப்போ காலி பண்ணாரு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணுறதுக்கான அடுத்த கட்ட நகர்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஓபிஎஸ்ஸை இணைக்காதது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. CV Shanmugam, அதே மாதிரி வேலுமணி இவங்க கூட இணைக்க சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து கட்சியை விட்டு நீக்கணும், பட்டு நம்ம ஓட்டு எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய அடி வாங்கிருச்சு, சரி அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம இணைச்சிடலாம்ன்ற மாதிரி அவங்களுமே மனசு மாதிரி வரும்போது அதை தடுத்ததே வந்து முனுசாமி தான் சொல்கிறாங்க. முனுசாமி பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வைக்க வேணான்ற மாதிரி ஒரு சில யோசனைகள் கொடுக்கறனால தான் எடப்பாடி பழனிசாமி தவறான வழியில் போகிறான்ற மாதிரி ஒரு பேச்சுக்கு அடிப்படுது. அதே மாதிரி முனுசாமி மேலே எந்த ஒரு நடவடிக்கையும் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி எடுக்கவே இல்லை. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த சொந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க குற்றச்சாட்டு ஒரு புகார் கொடுக்கும்போது நடவடிக்கை எடுக்கணும்ல. ஏன்னா அவர் துணை பொதுச்செயலாளர் இருக்காங்கன்னா அவர் மேலே நடவடிக்கை எடுக்காமல் திணறிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சானுன்ற ஒரு நெருக்கடியில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கதான் தகவலியாக இருக்குது. இப்போ கூட வந்து நயினார் நாகேந்திரன் நாங்கள் பேசினாலே வந்து எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வருவார்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அவர் நார்மலாக சொல்லியிருந்தார். ஆனால் முனுசாமி என்ன சொன்னார், எங்களை மிரட்டுறாங்க அப்படின்ற மாதிரி தோணியில் வந்து பேசியிருந்தார். ஸோ பாஜக கூட்டணிக்குள்ளே வந்துச்சுன்னா முனுசாமி தான் மிகப்பெரிய சிக்கல். முனுசாமி பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்களோட பார்த்தீங்கன்னா சில தொழில்களில் ஈடுபட்டிருக்காரு, பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் மென்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கட்சிக்காரங்களே. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.